Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜூலியானா பல்கொனியரி என்கிற புனிதையினுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனித ஜூலியானா என்பவள் இத்தாலி தேசத்துல பிளாரன்ஸ் என்கிற நகரத்துல வாழ்ந்த ஒரு மரியாயினுடைய ஊழியர் சபை துறவி. இவருடைய பெற்றோர்கள் இருவருமே இத்தாலி தேசத்துல இருக்கிற மங்கள வார்த்தை பேராலயத்தை கட்டி எழுப்பிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள். இவருடைய தாய் மாமன் சர்வைட்ஸ் என்று சொல்லப்படுகிற அன்னை மரியாவினுடைய ஊழியர் சபை பெண்களுக்காக தொடங்கப்பட்ட துறவு சபையினுடைய 7 புனித நிறுவனர்களில மிக முக்கியமானவர். அன்பு மிக்கவர்களே, பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் மிக இளைய வயதிலேயே பணிவாழ்வின் மீது ஆர்வம் கொண்டவராய் அக்கறை உள்ளவராய் இவருடைய பெற்றோரிடத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். மிக இளைய வயதிலேயே தந்தை இழந்து விடுகிறார். தாயாருடைய பராமரிப்பில் வளர்கிறார். தாயார் இவருக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்த நேரங்களில் எல்லாம், நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானவள், ஆகவே நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை என்று தாயாரிடத்தில் பரிந்துரை செய்து கடைசியில மரியாயினுடைய ஊழியர் சபையில் சேர்ந்து துறவியாக தன்னுடைய வாழ்வை முன்னெடுத்தார் என்று தான் புனித ஜூலியானா அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, மிக இளைய வயதிலே அந்த துறவு சபையினுடைய சபை தலைவியாக உயர்வு பெறுகிறார். சபை தலைவியாக உயர்ந்தாலும் எளிமையிலும் தாழ்ச்சியிலும் இவர் வாழ்ந்தார். பிறரன்பு பணிகளில் அதிகமாக ஈடுபட்டார். நற்கருணை ஆண்டவர் மீது அளவு கடந்த பற்றும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார் என்று தான் இவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம வாசிக்கிறோம். அளவுக்கு அதிகமான ஒருத்தர் முயற்சிகளை செய்ததால் பல நேரங்களில் உடல் நோய்களை அனுபவித்தாலும் உடல் துன்பங்களை அனுபவித்தாலும் அனைத்தையுமே இறைவனோட அதிமிக மகிமைக்காக ஒப்புக் கொடுக்கிறாள். ஏழைகள், எளியவர்கள் மற்றும் சமுதாயத்துல ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மருத்துவ பணியையும் கல்வி பணியும் அதே நேரத்துல சமூக பணியும் செய்தார் இந்த புனித ஜூலியானா. அன்புமிக்கவர்களே, இறக்கும் தருவாயில் இருந்த இவருக்கு நற்கருணை கொடுக்க வந்த அந்த ஆன்ம குரு இவருக்கு வாயில நற்கருணை கொடுக்க முடியாத ஒரு சூழல். அதனால இவருடைய இருதயத்திற்கு மேல அந்த நற்கருணை பதித்து விட்டு சென்றாரா. இந்த புனித ஜூலியானா இருந்த பிறகு அவருடைய அந்த நெஞ்சத்திற்கு மேல ஒரு சிலுவை அடையாளம் இருந்ததாகவும் இந்த புனிதை நற்கருணை புனிதை என்றும் இன்றளவும் அழைக்கப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, நாமும் திருப்பலியில பங்கு பெறுகிறோம். உண்மையான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திரு உடலை நம்ம பெற்றுக்கொள்கிறோம் என்கிற அந்த நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்கிறோமா? நற்கருணை ஆண்டவர் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்கிற அடிப்படையான கேள்விகளை நம்முடைய ஆன்ம பரிசோதனையாக ஏற்று இந்த புனித ஜூலியானாவை போல நற்கருணையின் புனிதர்களாய் வாழ்ந்திட இறைவன் உங்களையும் என்னையும் தூண்டுவாராக. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்துல பணிக்காக அனுப்பப்பட்ட சீடர்கள் இயேசுவிடத்துல வந்து தாங்கள் செய்த சாதனைகளை அல்லது தாங்கள் செய்த அரும் அடையாளங்களை இயேசுவிடத்துல பகிர்ந்து கொள்கிற நேரத்துல இயேசு அவர்களை ஓய்வெடுக்க இன்றைக்கு அறிவுறுத்துகிறார். அன்பின் மிக்கவர்களே, இன்றைக்கு கத்தோலிக்க ஆன்மீகத்துல அல்லது பணிவாழ்வு ஆன்மீக வாழ்வு என்று இருக்கிறது. மார்த்தா மரியாவோடு இயேசு உறவாடிய நேரத்துல இதை நமக்கு தெளிவுபடுத்துவார். கத்தோலிக்க இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில பணிவாழ்வு ஒரு கண் என்றால் அதற்கு இணையாக ஆன்மீக வாழ்வும் நமக்கு இருக்க வேண்டும். பணிவாழ்வுல மிக அதிகமான அக்கறையை செலுத்திவிட்டு ஆண்டவரோடு அருகிருப்பது, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வது, இவற்றை தவிர்ப்பது என்பது உண்மையான ஒரு முழுமையான ஆன்மீகமாக இருக்க முடியாது என்பதைத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு பணிவாழ்வில் நம்ம அக்கறை கொண்டு நம்முடைய உலக வாழ்விற்காகவும் உழைக்கின்றோமோ அதே அளவு ஆண்டவருக்கான நேரம், ஆண்டவருடைய பாதத்துல அமர்வது, இறைவனோடு உறவாடுவது இறைவேண்டல் வழியாக அப்படி என்று ஆன்மீகமும் பணிவாழ்வும் கலந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்வு தான் முதன்மையான கிறிஸ்தவ வாழ்வு என்பதை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். கத்தோலிக்க துறவு சபைகளில ஒரு சில பேர் சமூக பணி மற்றும் தங்களுடைய துறவற சபையினுடைய அந்த ஆன்மீக வாழ்வு இரண்டுக்கும் இடையில ஒரு சின்ன குழப்பம் அல்லது இரண்டுக்கும் இடையே வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு நிலையை நம்ம பார்த்திருக்கிறோம். மிக பிரபலமான துறவி ஒருவர் ஆன்மீக காரியங்களை பற்றி பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஆனால் ஒரு காலகட்டத்துல பணி வாழ்வின் மீது அல்லது சமூக பணியின் மீது மிகுந்த ஆவல் கொண்டு தன்னுடைய துறவு வாழ்வை தியாகம் செய்துவிட்டு பணி வாழ்விற்காக சென்று விட்டார். அன்பு மிக்கவர்களே, இயேசு நம்மை அழைக்கின்ற பொழுது அவரோடு இருக்கத்தான் நம்மளை முதலில் அழைப்பு விடுக்கிறார். அதற்கு பிறகு அவரோடு இருந்து அவரிடமிருந்து பெற்றுக்கொள்கிற அந்த அனுபவத்தின் பகிர்வாகத்தான் நம்முடைய பணிவாழ்வு இருக்க வேண்டும் என்பதையும் இந்த ஒரு செய்தியின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது செய்தியாக, இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை ஓய்வுக்கு அனுப்பினாலும் சீடர்களை ஓய்வுக்கு அனுப்பினாலும் மக்கள் திரளாக வருவதைக் கண்டு அவர்கள் மீது அவர் இரக்கம் கொண்டு பரிவு கொண்டு அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார், அவர்களை குணப்படுத்த தொடங்கினார் என்றும் நற்செய்தி வாசகத்தினுடைய இரண்டாவது ஒரு பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நம் மீது இருக்கிற இரக்கம், நம் மீது இருக்கிற பரிவு தான் முதன்மையான இடத்தை பெறுகிறது என்பதையும் இரண்டாவது செய்தியாக இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு தளர்ச்சியோடு இருந்தாலும் களைப்போடு இருந்தாலும் மக்களை காணுகிற நேரத்துல பேர் இரக்கத்தோடு பரிவோடு வந்து பணிபுரிகிறார். இந்த செய்தி என்பது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்தாலும், ஆண்டவரை விட்டு எவ்வளவு வெகு தொலைவில் நம்ம இருந்திருந்தாலும் ஆண்டவருடைய பார்வையில நீங்களும் நானும் மேன்மை மிக்கவர்கள். நமக்காக அவர் காத்திருக்கிறார். எத்துணை களைப்பாக இருந்தாலும், எத்துணை மனச்சோர்வாக இருந்தாலும் அவர் நம்மை அரவணைக்கவும் அன்பு செய்யவும் மன்னிக்கவும் மறக்கவும் காத்திருக்கிறார் என்கிற இரண்டாவது ஆறுதலான செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழகாக தருகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, நம்முடைய இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில பணிவாழ்வையும் ஆன்மீகத்தையும் இரு கண்களாக கொண்ட ஒரு வாழ்வையும், அதே நேரத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக முதன்மையான இடத்தை எல்லா சூழல்களிலும் தருகிறார் என்கிற ஒரு புரிதலையும் நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஓய்வோடு நம்மிடம் பொறுப்புல ஒப்படைக்கப்பட்டவர்கள் மீது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல இரக்கத்தோடும் பரிவோடும் நடந்து கொள்ளத்தான் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.